பூமியாம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்லிடை குறிச்சி அருகே அமைந்துள்ளது பகழாமுகி திருக்கோ பகழாமுகி அதிபதி எதிரிகளை கட்டுப்படுத்துதல் வகை மகாவி மந்திரம் ஓம் ஹ்ரீம் பகழா முகி வசம் முகம் படம் ஸ்தம்பய ஜிஹம் विनाश चाहिए प्रीम ओम स्वाहा आयुदम दंडम तू नहीं सीवन बहड़ामुहन बड़ी श्री परवीश्वर रूपासी श्री बहड़ामुखी देवी இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தில் ஒரு கோயில் உள்ளது அதற்கு அடுத்ததாக பகழாமுகி தேவிக்கு அமைந்திருக்கும் இரண்டாவது திருக்கோயில்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பகழாமுகித்திருக்கும் பராசக்தியினுடைய பிரத்ய வடிவமானவள் பகழாமுகி ஸ்ரீ பகழாமுகி தேவியின் கைலாசநாதனாகிய ஸ்ரீ பரமேஸ்வரர் இடைவிடாமல் வாசிக்கின்றார் என்கிறது நம் புராணங்கள் பெரும் புயல் ஒன்றிலிருந்து தேவர்களை காப்பதற்காக பகலாமுகி அன்னை அவதரித்ததாக சொல்லப்படும் சௌராஷ்டிர நாட்டு ஹரித்ர பற்றிய விவரணங்களை மத்திய பிரதேசத்தில் உள்ள பீடத்தில் காண முடியும் தாந்திரிக நெறியில் மையமாக கொள்ளப்படும் கௌகாத்யம் கோயிலுக்கு அருகில் பகழாமுகிக்கும் ஆலயம் உள்ள இமாச்சல பிரதேசத்திலே பான்கண்டியிலே ஒரு ஆலயம் உண்டு அப்படி ஒரு அருள்மழை ஒழியும் ஆலயம் தமிழகத்திலே கல்லிடை குறிச்சியில் பாப்பான் குளத்திலும் அமைந்துள்ளது பகழாமுகி பகழா முகி எனும் இரு சொற்களின் சேர்க்கையே பகழாமுகி பகழா என்ற சொல் வால்கா என்ற வட சொல்லிலிருந்து வந்ததா பகழா என்றார் எதிரியை அடக்கி ஒடுக்கும் முகத்தை கொண்டவள் என்பது ஒரு இதற்கு சுமை தாங்கி என்ற பொருளும் உண்டு சுமையால் தன் பக்தர்கள் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவளாக பகழாமுகி விளங்குகிறார் இத்திருக்கோயில் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பு ராஜகாழி கோயிலின் எதிரே கட்டப்பட்டுள்ளது தேவி பராசக்தி பஞ்சபூதங்களான அக்னி வாயு ஜலம் ஆகாயம் பூமியை படைத்தார் மேலும் கிரகங்கள் எண்ணிலடங்கா ஜீவராசிகள் செடிகோடிகள் சொர்க்கம் நரகங்கள் உள்ளிட்ட பதினான்கு லோகங்கள் தேவர்கள் அசுரர்கள் அனைத்தையும் படைத்தார் சத்வ ராஜச தாமச என்ற மூன்று குணங்களும் ஒன்று சேர்ந்த ஸ்ரீ பராசக்தி தேவி இந்த உலகம் என்றும் நிலைத்திருக்கும் பொருட்டு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அதாவது படை காத்தல்... அழித்தல்... என்று சுழலும் சக்கரத்தை படைத்த அந்த சுழற்சியில் தான் படைத்த அனைத்தையும் இணைத்தார் ஸ்ரீ பரமேஸ்வரர் அருளிய பேதன்கள் பாரதத்தை உலகிற்கு பெருமையாக காட்டும் பெரும் தொடையாகும் இந்த சுழற்சி தொடர்ந்து நடைபெறுவதற்காக மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மூவரையும் முறை சத்த ராஜச தாமச குணங்களுடன் பராசக்தியாகிய தேவி படைத்தார் ஸ்ரீ பகழாமுகி தேவியின் மாலா தினமும் ஜபித்து வர ஆயுள் கூடும் எதிரிகளின் கெட்ட செயல்கள் நம்மை நெருங்காது காக்கும் பித்ருதோஷம் கிரகதோஷம் மாந்திரிக பாதிப்புகளை இவளின் மாதா மந்திரம் கிழங்கை எடுத்து ஓம் ஹீம் பகழாமுகீகா என்று ஜபித்தபடியே அரைத்து அந்த விழுதை ஒரு மஞ்சள் நூலில் தடவி இருபத்தி ஓரு தடவை ஜபித்து ாக அணிந்தார் எதிரிகள் தொந்தரவு நீங்கும் மாபெரும் தெய்வங்களான மும்மூர்த்திகளையும் அனைத்து உலகங்களையும் படைத்து பாதுகாக்கும் ஆதிபரா ியானவள் தருணங்களுக்கேற்றவாறு வேறுபட்ட காலகட்டங்களில் வேறுபட்ட நிலைகளில் பத்து விதமான வடிவங்களில் இந்திரன் முதலான தேவர்களுக்கும் கும்மூர்த்திகளுக்கும் தரிசனம் தந்திருக்கிறார் இதன் வெளிப்பாடு தசமகா வித்யா எனப்படுகிறது ஓம் நமோ பகவதி ஓம் நமோ வீர பிரதாப விஜய பகவதி மம சர்வ நிந்தகானா சர்வ வாசம் முகம் வதம் தமோகுணஸ்வரூபனான மகாதேவன் ஆராதிக்கும் ஸ்ரீபகழாமுகி தசமஹாவிலே மிக சக்திவாய்ந்த தேவிஸ்வரூபம் தேவி பராசக்தியின் பத்து வடிவங்கள் மாதங்கி புவனேஸ்வரி பகழாமுகி திரிபுர சுந்தர் தாரா மாக்காழி மகாலட்சுமி சின்னமஸ்தா பைரன் இந்த பத்து சுரூபங்களில் தேவி பராசக்தி தரிசனம் தந்திருக்கிறார் தனக்குள் சரிசமமாக இணைந்திருக்கும் சத் தாமச குணங்களின் காரணமாக சர்வ வல்லமை சக்தியாக ஸ்ரீ பகழாமுகி தேவி உருவம் கொண்டிருக்கிறோம் பகழாமுகி அமிர்தம் நிறைந்த பார்க்கடலில் வீற்றிருந்து அருள்வாலிக்கிறான் அவளின் இருப்பிடத்தில் மஞ்சள் தாமரை மலர்கள் குலுங்கும் இளம்பிரையை தலையில் சூடி உண்முறுவலுடன் காட்சி தருவேன் மஞ்சள் ஆடையணிந்திருக்கும் இவளது மேனியும் தங்கம் போல மஞ்சள் நிறத்தில் ஜொலித்துக் கொண்டிருக்கும் என்னும் இரு கைகள் கொண்டவளாகவும் சதுர்புஜம் என்னும் நான்கு கைகள் கொண்டவளாகமும் இருவிதமாக பவளாமுகிக்கு விக்கிரகங்கள் மேல் மேல்வலக்கரத்தில் முத்கரம் என்னும் ஆயுதமும் மேல் இடக்கரத்தில் வஜ்ராயுதமும் உள்ளது அபயகஸ்தமாக அருள் பொழிகிறது இடக்கரத்தில் தன் பக்தர்களை துன்பம் செய்யும் எதிரியின் நாக்கை அறுத்து வைத்திருக்கிறார் தீய சக்தியை அடக்கி ஒடுக்கி செயல் இழக்கச் செய்வதன் அடையாளமாக இந்நாக்கு விளங்குகிறது பகலாமுகி வீதாம்பரதேவி பிரம்மாஸ்திர ரூபினி அமைதி ஆரவாரம் ஞானம் அஞ்ஞானம் பலம் பலமின்மை வெற்றி தோல்வி என்று நேர் எதிர் ஆற்றல்களின் இருப்பிடமாக இவள் விளங்குகிறான் தன்மை அண்டியவர்களுக்கு இவள் ஆக்க சக்தி எதிரிகளுக்கு அழிவு சக்தி அன்பர்களே ஜோதிட சாஸ்திரம் முற்ப பிறவி காரணமாக மனிதர்கள் படும் அல்லல்களுக்கு பரிகாரங்களை பேசுகிறது அந்த வகையில் முற்பிறவியின் காரணமாக வந்துவிட்ட மகாரோகங்கள் கெட்ட ஆவிகள் வறுமை கடன் தொல்லை கோளாறுகளை முறியடித்து சௌக்கியங்களை பெற பகழாமுகியே பரிகாரமாக கூறப்படுகிறார் ஏனைய தெய்வங்களுக்குரிய தேவசாஸ்திர விதிகளின்படி ஆகம சாஸ்திர விதிகளுக்கேற்பவும் ஸ்ரீ பகலாமுகி தேவிக்கு பிரதிஷ்டையோ பூஜையோ செய்யப்படக்கூடாது தேவியை வழிபடும்போது பூஜையில் ஒரு சிறு பிழை கூட தேவிக்கு சினத்தை ஏற்படுத்தி கடும் தீங்கினை விளைவிக்கும் என்பது நம்பிக்கை அமாவாசை நாளில் செய்யப்படும் பகழாமுகி சத்ரு சம்ஹார யாகம் முழு பயனையும் தரும் எதிரிகள் செய்யும் வம்பு வழக்குகளையும் துரோகங்களையும் சண்டை சச்சரவுகள் ஏவல் பில்லி சூனியங்களையும் மேல் படிப்பு குழந்தை பேரு செல்வம் திருமண பாக்கியம் நல்ல வேலை பதவி உயர்வு அனைத்து விருப்பங்களையும் பகடாமுகி நிறைவேற்றித் தருகிறார் பகழாமு திருக்கோயில் தெற்கு பாப்பாங்குளம் நெல்லை மாவட்டம் ஓம் ஹ்ரீம் பகழாமுகி சர்வதுஷ்டானாம் வாசம்முகம் ஸ்தம்பயஜிவாங் கீழைய கீழைய புத்தி நாசைய ஹீம் ஓம் ஸ்வாஹா ஓம் ியை வித்மகே ஸ்தம்பி ஹி தன்னோ தேவி பிரச்சோதையார்